Kanyakumari மாவட்டம் குளச்சல் அருகே கடைக்குள் புகுந்து பெண்ணை தாக்கும் அதிர்ச்சி சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கொட்டில்பாடு பகுதியில் சூப்பர் மார்க்கெட்டில் பணியாற்றி வரும் சீமா என்ற பெண்ணை கடைக்குள் புகுந்த நபர் ஒருவர் தலைமுடியை பிடித்து சரமாரியாக தாக்குதலில் ஈடுபட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். விசாரணையில் அந்த நபர் அதே பகுதியைச் சேர்ந்த ஜான் என்பதும் குடும்ப தகராறில் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது. திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பணிபுரியும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது நிரூபணமாவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு பொதுவாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் 2 நாட்களுக்கு காலை வேளைகளில் பொதுவாக லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை 24ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் 2 முதல் 3 டிகிரி என்றும் அதனைத் தொடர்ந்து 25 மற்றும் 26 ஆகிய 2 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பையொட்டி காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் காலையில் பனிமூட்டமும் அதிகபட்ச வெப்பநிலை 33 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24 டிகிரி செல்சியஸையும் ஒட்டி இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.